லில்லாஹி தீனுல் ஹாலிஸ். இந்த தூய்மையான மார்க்கத்துக்கு சொந்தக்காரன் அல்லாஹ், நீங்க இல்ல. ரசூலுல்லாஹ் கூட மார்க்கத்துக்கு சொந்தக்காரர் கிடையாது, எடுத்து சொல்றவர் தான். மார்க்கத்துக்கு எஜமான் உரிமையாளன் அவன். அவனுக்கு சொந்தமானதுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்க நீங்க யாருன்னு கேட்கிறேன். அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு நீங்க தள்ளுபடி பண்ணுவீங்களா? அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல வந்து இது விட வேண்டியது எடுக்க வேண்டியது நீங்க வகைப்படுத்துவீங்களா? சோறு திங்கிறீங்க, பிரியாணி பெரிய விஷயம், பக்கத்துல உள்ள வெங்காயத்தை தொட மாட்டீங்களா? சின்ன விஷயத்தை பெருசா தான் கோழி மட்டும் திங்கிறீங்களான்னு கேட்கிறேன். பிரியாணி வைக்கும் போது பிரியாணி அரிசி தான் திங்குவோம், சோத்தை தான் திங்குவோம், அங்க வச்சுக்கிற ஜாம் வச்சு அதையும் தான் திங்குவோம், வெங்காயத்தை வச்சு அதையும் தான் சாப்பிட்டுக்குருவோம், ஊரை வச்சு அதை தான் சாப்பிட்டுக்குருவோம், கத்திரிக்காய் பச்சடி வச்சு அதையும் சாப்பிட்டுக்குருவோம், தண்ணி இருந்தா கொஞ்சம் எடுத்து தான் குடிச்சுக்கிருவோம். எல்லாம் தான் திங்கணும் மனுஷன். வாழ்க்கையில ஒரு பிரிக்கிறோமா? உன் வியாபாரத்துல ஒரு பிரிப்பீங்களா? உன் வியாபாரிகள் பத்து பேர் வந்துட்டாங்க, நூறு பேர் கடைக்கு முன்னாடி நிக்கிறான், ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குற மட்டும் நில்லு, இருநூறு ரூபாய்க்கு ஓடு, வியாபாரம் பண்ணுவீங்களா? அப்புறம் உருப்படுவீங்களா? நீங்க உலகத்துல ஒரு கடையை வச்சுக்கிட்டு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குற மட்டும் நில்லு, நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் ஓடு, அப்புறமேல ஆயிரம் ரூபாய் எத்தனை வருவான் உனக்கு? சிறு துளி பெருவெள்ளம். இந்த பெரு பெரு ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு பேர் இருப்பான், நூறு ரூபாய்க்கு அப்புறம் ஆயிரம் பேர் இருப்பான். உனக்கு எங்கேயோ போயிடும். நீ சின்னது வேணா சின்னது வேணான்னு விட்டேன்னு சொன்னா கடைசியில பெரும் நஷ்டத்தை நம்ம நிக்கணும். எவ்வளவு இழந்து விட்டோம், எவ்வளவு இழந்து விட்டோம் அப்படின்னு கவலைப்பட வேண்டும். மறுமை விஷயம் இது. சின்னது பெருசு என்று நீங்கள் வரைப்படுத்தி உங்க விஷயத்துல வகைப்படுத்திட்டு போங்க. பெரிய கடனை எல்லாம் வச்சுக்கிட்டு சின்ன கடனை தள்ளுபடி பண்ணுங்க, அல்லாஹ் ஏத்துக்குவான் அதை. அல்லாஹ்வுடைய கடனை நீங்க தள்ளுபடி பண்ணாதீங்க. அல்லாஹ்வுடைய மார்க்கத்துல இதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு ஆக்கிறாதீங்க. ரசூலுல்லாஹ் எட்டு தொழுதாங்களா? எட்டு தான். அதை எதிர்க்காம ஒருத்தன் நான் எதிர்ப்பு குழப்பம் பண்ணுவேன்னா அவன் ரசூலுக்கு எதிரி. அதனால அர்த்தம் ரசூலுல்லாஹ் ஒண்ணு செஞ்சாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு கட்டுப்பட மாட்டேன்னு என்ன அர்த்தம்? அதனால அந்த சின்னது பெருசு அல்லாஹ் காப்பாத்தணும். ரசூலுல்லாஹ் இறுதி ஹஜ்ஜில எச்சரிச்ச மேட்ரு, யார் சின்னது பெருசுன்னு மார்க்கத்தை பிரிக்கிறாங்களோ சட்டையை பிடிச்சு அல்லாஹ் காப்பான். உன் அப்பா வீட்டுல பிரிப்பியாடா? எதை பிரிக்கிற? ஏன் வீட்டு மார்க்கத்தை பிரிக்க நீ யாரு? அல்லாஹ் காப்பான். ஜாக்கிரதை, அல்லாஹ் பயந்துக்கிறீங்க. அதனால சின்னது பெருசு கிடையாது. நான் கேட்கிறேன், ஊர்ல எல்லாரும் வரதட்சணை வாங்குறாங்க, ஜமாத்தே வாங்குது, ஆலிம் சாவே அல்பாத்தியா ஓய் வாங்கி கொடுக்குறாரு. நம்ம ஒத்துமை வரணும். இங்க போய் சொன்னா சண்டை வரும், எல்லாம் நம்மளுக்கு வாங்கிக்கிறோமா? அப்படித்தானே வரணும். ஒற்றுமை வரணும்னு சொன்னா இந்த வரதட்சணையை தேவையில்லாம கிளப்பி நமக்குள்ள ஊர் ரெண்டா போகணுமா? எல்லாம் சேர்ந்து வரதட்சணை வாங்குவோமே அப்படின்னு ஒரு கொடுக்குறோமா? பள்ளப்பட்டிக்கு போனா எல்லாம் வட்டி வாங்குவாங்க, வட்டி இல்லாம ஒண்ணும் கிடையாது. பள்ளப்பட்டியில போய் உட்காந்துக்கிட்டு எல்லாம் வட்டி நம்ம இதை போய் சொல்லி சமுதாயம் ரெண்டா போய் வட்டி வாங்குற ஊருன்ற ஒரு கூட்டம் கூடாத ஒரு கூட்டம் தேவையா? ஒற்றுமை நமக்கு அவசியம் இல்லையா? நம்ம ஒத்துமை எல்லாம் வட்டி வாங்குவோம், ஒத்துமையை டவுன் வாங்குவோம், ஒத்துமையை பொம்பளை பிள்ளை அனுப்புவோம், எங்கிட்ட போகட்டும் சாவட்டும். அப்படியா? என்ன ஒத்துமைங்கிற?
அப்படி ஒரு பரல் Islam த்துல கிடையாது. Quran சொன்னா அதை ஏத்துக்கிட்டு வர்றோம் வா, போறோம் போ. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒற்றுமையை உண்டாக்குனாங்க. இந்த சத்தியத்தை சொன்ன உடனே தகப்பனையும் மகனையும் பிரித்தார்கள். இந்த சத்தியத்தை சொன்ன உடனே கணவனையும் மனைவியும் பிரித்தார்கள். இந்த சத்தியத்தை சொன்ன உடனே அண்ணனையும் தம்பியும் பிரித்தார்கள். எல்லாத்தையும் பிரித்தார்கள். வீடு வாச சொத்து சுகத்தை எல்லாம் புடுங்குகிற அளவுக்கு பிரித்தார்கள். அந்த கொள்கையின் பக்கம் ஒன்று சேர்த்தார்கள். அது எப்படிப்பட்ட ஒற்றுமையா இருந்துச்சு? அந்த ஒற்றுமை சொத்துல பாதியை கொடுக்கிற ஒற்றுமையா இருந்துச்சு, சுகத்துல பாதியை கொடுக்கிற ஒற்றுமையா இருந்துச்சு. நீங்க சொல்லக்கூடிய போலி ஒற்றுமை, பக்கத்து வீட்டுக்காரன் பசியா இருந்தா சோறு கொடுக்கிற அளவுக்கு உங்களுடைய ஒற்றுமை. என்ன ஒற்றுமை கிழிச்சிட்டு கேக்குறேன்? இப்ப என்ன ஒற்றுமையை கிழிச்சிட்டு இருக்கிறீங்க எல்லாரும்? என்னமோ ஒற்றுமை அப்படி இருந்த மாதிரியும், ஒரு சகோதரனுக்கு ஒரு துன்பம்னு சொன்னா அப்படி எல்லாம் துடிச்சு இழந்த மாதிரியும் அப்படி பண்ணிட்டு இருந்தீங்களா? எத்தனை குமர்கள் நாற்பது வயசு கன்னிகள் அழுதுட்டு இருக்கிற, அதுக்கு ஒற்றுமை என்ன பண்ணீங்க எல்லாரும் சேர்ந்து? நீங்களும் நாசமா போடுறேன்னு இருந்தீங்க. ஒற்றுமையை என்ன பண்ணிவிட்டேன்னு கேட்கிறேன். ஒண்ணுமே பண்ணல. இந்த ஒற்றுமை நமக்கு தேவையில்லை, இது மார்க்கத்தில் சொல்லப்படவே இல்லை. அதனால கண்டிப்பா சொல்றோம், இந்த கொள்கையை சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். நீங்க நினைக்கிறீங்க பிரிவு வரும், வராது. என்ன வரும்? பத்து பேரா இருந்து சொன்னோம். இருபது வருஷம் தான் ஆச்சு தமிழ்நாட்டுல. தமிழகத்து நிலையை சொல்வதா இருந்தா இருபது வருஷத்துல அல்லாஹ்வுடைய கிருபையில இருபது சதவீத மக்கள் வென்றெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் அடி உரம் வாங்கி நாங்க செஞ்சோம்னு சொன்னா எண்பது சதவீத மக்கள் வென்றெடுக்க. அது ஒற்றுமை. எல்லா மக்களும் ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு, ஒரு சித்தாந்தம், ஒரு நம்பிக்கை, ஒரே மாதிரியான வணக்கம். அப்படி ஒன்றுபட்டால் அந்த ஒற்றுமை எப்படி இருக்கு? சொத்துல பாதி கொடுக்கிற ஒற்றுமையா இருக்கும். ஒருத்தனுக்கு அடிச்சால் இன்னொருத்தன் அழுவான், அந்த ஒற்றுமையா இருக்கும். அப்படியான ஒற்றுமை கொள்கை அடிப்படையில் வரணும். நீங்க சொல்லி நான் கேட்கிறேன், ஒற்றுமை முறையில இதுக்கு முந்தி சாதி கணக்குல இல்லையா? நம்ம வர்றதுக்கு முந்தி நான் கேட்கிறேன். இப்ப நாம தான் வந்து சொல்லி புலவுபடுத்திட்டோம். அதுக்கு முந்தி ஷியா சுன்ன ஜமாத்துல இருந்துச்சு, அதுக்கு யார் காரணம்? சாதி ஹனபி மாலிகி ஹம்பல் நானும் அடிச்சுட்டு இருந்தா ஒற்றுமையா இருக்காரு. அதுக்கு முந்தி தான் தரிக்கா, அந்த காபியா தரிக்கா, அந்த தரிக்கா, சாதியா தரிக்கா, காவிரியா தரிக்கா, நக்சபந்தியா தரிக்கா, சுகரவர்தியா தரிக்கான்னு ஏற்கனவே எழுபத்தி ரெண்டாயிரம் மக்கள் இருக்கிறீங்க. என்னமோ எல்லாம் ஒரே மாதிரி இந்த மாதிரியும் இதை வந்து இந்த கபரு கபருன்னு சொன்னோன்னு நம்ம தான் பிரிச்ச மாதிரியும் அதெல்லாம் கிடையாது. அதனால ஒற்றுமை என்றது மார்க்கத்துல கடமையெல்லாம் கிடையாது. அடிப்படை கொள்கையை நோக்கி எல்லாம் ஒண்ணா வரணும். ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை நோக்கி எல்லாரும் வரணும். அதுதான் Islam த்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது அது ஒண்ணு. இன்னொன்னு வந்து அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, காட்டி கொடுக்குறோம்னு சொல்றாரு. எல்லா ஒற்றுமையை காட்டி யாரை காட்டி கொடுத்துருக்கிறோம்? யாரை காட்டி கொடுக்குறோங்கிற காட்டி கொடுக்கறதா இருந்தா முதல்ல என்ன செய்யணும்? ஒருத்தரை பத்தின செய்தி நமக்கு தெரியும். நம்ம யார் நமக்கு எதிரியா இருக்கிறார்களோ அவர்கள் அவருடைய நடவடிக்கை முதல்ல தெரியுமா? நம்ம எப்படி காட்டி கொடுப்போம்? என்ன காட்டி கொடுப்போம்? இன்னைக்கும் காட்டி கொடுப்போம். என்ன காட்டி கொடுப்போம்? பொதுவா காட்டி கொடுப்போம். மேடையில இருந்து சொல்லுவோம், இப்படி சில காரியத்தை செய்கிறார்கள், இது தப்புன்னு சொல்லுவோம்.
இப்ராஹிம் செய்யலாம், இஸ்மாயில் செய்யலாம் சொல்ல மாட்டோம். என்ன சொல்லுவோம்? இன்னென்ன சித்தாந்தங்கள் ஜிஹாத் என்ற பெயர்ல இஸ்லாமிய கவர்மெண்ட் இல்லாமல் ஜிஹாத் கிடையாது, பலம் இல்லாமல் ஜிஹாத் கிடையாது. அல்லாஹ் தெளிவா சொல்றான், எதிரியுடைய பலத்தில் பாதி உங்களுக்கு இருந்தால் தான் கடமைன்னு Quran ல இருக்கிறது. தொழுவ சொல்றாங்க, அவங்க தொழுகிற முடியாது. ஒழு செய்யணும்னு ஒரு ஆயத்தில் இருக்கணும், ஒழுவோட தான் போய் தொழுகணும். ஜிஹாத் என்று சொன்னா அந்த வசனங்களை மட்டும் எடுத்துக்கிட கூடாது, அது உள்ள அவ்வளவு வசனங்கள் தேடணும். அல்லாஹ் என்ன சொல்றான்? உங்கள நூறு பேர் இருந்தால் இருநூறு பேரை வெல்வீர்கள். இப்ப அல்லாஹ் லேசாக்கிட்டான். முன்னாடி ஒண்ணுக்கு பத்து இருந்துச்சு, இப்ப அது கிடையாதுட்டான். அல்லாஹ் ஹஃபஃபல்லாஹு அன்கும், இப்ப அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்கி விட்டான். வஅலிம அன்ன ஃபீக்கும் லோபன், உங்களில் பலவீனம் இருப்பதை அல்லாஹ் அறிந்து கொண்டு விட்டான். இப்ப என்ன சட்டம்? உங்கள நூறு இருந்தால் இருநூறை வெல்வீர்கள். அப்ப எதிரிகளை பாதி இருக்கணும். நீங்கள் பாதி இருந்தால் தான் ஒரு யுத்தம் என்ற பெயருக்கு வரணுமே தவிர பாதி இல்லாத வரைக்கும் ஜிஹாது கிடையாது என்று Quran சருத்து சொல்லுது. நீங்க வந்து அதுவும் சாதாரண பாதி இல்ல, சாபிரத்தும் நீங்களுக்கும் எனக்கும் மிகத்தும் சாபிரத்தும், அனைத்தையும் சகித்துக் கொள்ளுகிற பக்குவம் பெற்ற நூறு இருக்கணுமா? இங்க அப்படி பக்குவம் பெற்ற நூறு எடுத்துக்கிட்டீங்க என்று சொன்னா நூறு கோடி மக்கள்ல ஒரு ஐநூறு தருவீங்களா? ஒரு ஆயிரம் தருவீங்களா? அல்லாஹ் சொல்லக்கூடிய சாபிரான ஆளு என்ன ஜிஹாதுங்கிற வசூல் பண்றது ஜிஹாதா? வசூல் பண்றதுக்கு விசா விட்டு கொடுக்கறதுக்கு இதுக்குதான் ஜிஹாதா? அல்லாஹ் கடமையாக்காத ஒன்றை யார் எடுத்தாலும் தோல்வி தருவார்கள். இன்னைக்கு உலக வரலாற்றை புரட்டி பார்க்கலாம், அவர்கள் தலைவிரிச்சு போவார்கள். இந்த ஜிஹாத் விஷயத்துல தப்பா புரிகிறதுனாலதான் Islam த்துல ரத்தப்பள்ளி நான் ஓன் ஆரம்பத்துல சொல்லி காட்டினேன். அதெல்லாம் என்ன காரணம்? விரல ஆற்றுறதா இல்லையாங்கிறதுக்கா அலிக்கு ஆயிஷாவுக்கு சண்டை வந்துச்சு. ஜிஹாதை தப்பா புரிஞ்சதுனால வந்துச்சு. ஜிஹாதை தப்பா புரியும் பொழுதெல்லாம் நீங்கள் கண்டிப்பா புரிஞ்சு வச்சுக்கிறீங்க, எதிரிகளுக்கு எதிராக நீங்கள் ஆயுதம் தூக்க மாட்டீர்கள், உங்களுக்கு எதிராகத்தான் தூக்குவீர்கள். அதான் இஸ்லாமிய வரலாறு. நபிகள் நாயகம் காலத்தில் இருந்து அலியும் ஆயிஷாவுக்கு நடந்த சண்டை என்ன? நெஞ்சில கை கட்டுறது நடந்த சண்டையா? வரலாற்று சண்டையா? எட்டு காத்து இருபது காத்துக்குள்ள சண்டையா? இல்ல. யாரு ஆயுதம் தூக்குறது, ஜிஹாதுன்னா என்ன, யாருக்கு எதிராக யாரு செய்யணும் என்பதை புரிந்து கொள்ளாதனால ஆயிஷா நாயகி போய் அவ்வளவு பேர் பலி கொடுத்தாங்க. பின்னாடி மன்னிப்பு கேட்டு வருந்தினார்கள். போன உயிர் வருமா? புரிந்து கொண்டது தப்பு. அதே மாதிரி தான் முஆவியாவுக்கு அலிக்கு நடந்த சண்டை என்ன? அதுக்கு தான் சண்டை. இந்த மேட்டர்லாம் சண்டை, ரத்தம் ஓடியது இந்த மேட்டரில் தான். இந்த கருத்து வேறுபாடுல கிடையாது. நெஞ்சில கை கட்டுறதுக்கு தொப்புல கை கட்டுறதுக்கு ரத்தம் ஓடல. கருத்து வேறு தள்ளு முள்ளு வரலாம், அதிகபட்சமா போனா ஒரு அடிதடி வரலாம், ஒரு போலீஸ் கேஸ் ஆகலாம். இதை தாண்டி ஒண்ணு உலகத்தில் நடந்தது கிடையாது. இதுக்கு நடந்திருக்கு, ரத்தம் ஓடி இருக்கு. ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் பலியா, கர்பலாவுல பலியானதுல இருந்து, அலிமா ஒட்டக போர்ல இருந்து, சிஃபின்ல இருந்து இஸ்லாமிய வரலாற்றை புரட்டி பாத்தீங்கன்னா ரத்தக்கரை படிந்த வரலாறுகள் இருக்க. அது எல்லாத்துக்கும் காரணம் ஜிஹாத் என்றால் ஒரு கவர்மெண்ட் செய்ய வேண்டிய வேலை, பத்து பேர் சேர்ந்துக்கிட்டு செய்யற வேலை இல்லை என்று புரியாதனால் தான் கடைசியா புரிஞ்சாங்க. அதுக்கடையில எல்லாம் தலைக்கு மேல போயிடுச்சு. அதனால இன்னைக்கு நாங்கள் பார்க்கிறோம், இந்த மாதிரி கையில் எடுத்துக்கொண்டவர்கள் செசனியாவா இருந்தாலும் சரி, அல்ஜீரியாவா இருந்தாலும் சரி, ஈஜிப்டா இருந்தாலும் சரி, இவர்களால் கொல்லப்படக்கூடியவர்கள் முஸ்லிம்களாகவே இருக்கிறார்கள்.
நல்லா விளங்கிக்கணும். எதுக்கு இது இந்த வாதத்தை கிளப்பினார்களோ அவர்களால் கொல்லப்படுகிறவங்க யாரு? அப்படித்தான் கொண்டு முடியும். அல்லாஹ் சொல்லாத ஒரு வழியை குழுக்கள் எல்லாம் சேர்ந்துட்டு கவர்மெண்ட் அல்லாஹ் சொல்றான், யுத்தம் செய்யறோம் மக்கள் பாதிக்கப்பட்டவங்க கேட்கும் பொழுது கவர்மெண்ட் அமைக்கிறான் அல்லாஹ். அரசாங்கம் தான் யுத்தம் செய்ய வேண்டும். ஒரு நாடு தான் முதல்ல நம்பர் ஜாதி கரெக்டா இருக்கணும். நாடு இருக்கிறது அவசியம். நாடு இல்லாமல் யுத்தம் கிடையாது. கவர்மெண்ட் இருக்கணும், திரட்டணும். அந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராக படவேட்டு வந்தாங்கன்னு சொன்னா அப்ப போய் இது பண்ணணும். நம்மள்ட்ட வலிமை இருந்துச்சுன்னா வேற வேற கவர்மெண்ட்டுகள் அநியாயம் பண்ணா கூட வலிமை போய் கூட சண்டைக்கு போகலாம். அதுதான் மார்க்கத்தில் இருக்கு. மக்காவில் இருந்த வரைக்கும் ரசூலுல்லாஹ் ஆயுதம் தூக்கல. நீங்கள் குஜராத்தில் பட்ட அடியை விட பெரிய அடி வாங்கினாங்க. குஜராத்தை விட ஆயிரம் மடங்கு அடி உதைகள் வாங்கினாங்க.